குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ரசமான கதை கேட்க போறோம். அது சோம்பேறி பேனாவும் புத்திசாலி பென்சிலும். ஒரு ஊர்ல ராஜா அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவனோட அப்பா ஒரு நாள் அவனுக்கு புதுசா ஒரு நீல நிற பேனா வாங்கி கொடுத்தாரு. அது பளபளன்னு அழகா இருந்துச்சு. ராஜா அந்த பேனாவை பார்த்து, ஆஹா, இனிமே நான் எல்லா ஹோம்வொர்க்கையும் இந்த பேனாவால தான் எழுதுவேன். நீ தான் என் செல்ல பேனா, உனக்கு பப்புன்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அடுத்த நாளே ராஜா ஆசையா பப்பு பேனாவால நிறைய ஹோம்வொர்க் எழுதினான். பின்ன பப்புவ பென்சில் பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சான். அந்த பெட்டிக்குள்ள ராஜாவோட பழைய நண்பனான சுட்டிங்கிற ஒரு பென்சிலும் இருந்துச்சு.
சீக்கிரம் வா, எனக்கு நேரம் இல்ல.
மறுநாள் ராஜா ஹோம்வொர்க் எழுத பப்புவை எடுக்க வந்தான்.
ஏன் இப்படி தூங்கிட்டு இருக்கே?
ஆனா பப்புவுக்கு ஒரே சோம்பேறித்தனம். அது சொல்லுச்சு, சி, இந்த கையை அசைக்கிற வேலைன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
யாரும் அழுத்தவோ எழுதவோ கூடாது.
நான் இங்க ஸ்டைலா உட்கார போறேன்.
யாரும் என்ன அழுத்தக்கூடாது, எழுதக்கூடாது. நான் சும்மா ஸ்டைலாக இங்க உட்கார்ந்திருக்க கூறேன். இதை கேட்ட சுட்டி பென்சில் சிரிச்சுது. அது பப்புவை பார்த்து, ஏன் பப்பு, உனக்கு என்ன ஆச்சு? நீ ஒரு பேனா, உன் வேலை எழுதுறதுதான். நான் கூட கூர்மையா இல்லைன்னா ராஜா கிட்ட என்ன சீவ சொல்லுவேன். ஆனா வேலை செய்யாம சும்மா இருக்கிறதுல என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு பப்பு, சும்மா இரு சுட்டி, எழுதாம இருப்பதுதான் ராஜ வாழ்க்கை, நீ போய் உன்னை தேய்ச்சிக்கோ அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் பப்பு மக்கர் பண்ணுச்சு. அதனால ராஜா தினமும் சுட்டி பென்சிலால தான் ஹோம்வொர்க் எழுதினான். பப்புவோ சும்மா பெட்டிக்குள்ளே கிடந்தது. ஒரு வாரம் கழிச்சு ராஜா பள்ளி நோட்ஸ் எழுத பப்புவை எடுத்தான். ஆனா மை வரல. அவன் அதிர்ச்சியோட பார்த்தான். வேலை செய்யாம சும்மா இருந்ததால பப்புவோட மை வத்தி போயிருச்சு. ராஜா பப்புவை குலுக்கி பார்த்தான். ஆனாலும் மை வரல. ராஜா கோபமாயிட்டான். பப்பு பயந்து போய், ஐயோ மை வரலையே, நான் வேலை செய்யாததால என்னோட திறமையே போயிருச்சே, எழுதாத பேனாவுக்கு என்ன மதிப்பு இருக்கும், ராஜா என்னை இப்ப தூக்கி போட்டுருவானோ அப்படின்னு அழ ஆரம்பிச்சுது. அப்போ சுட்டி பென்சில், வருத்தப்படாத பப்பு, வேலை செய்யாத எந்த பொருளுக்கும் மனுஷனுக்கும் திறமைக்கும் மதிப்பு இருக்காது. உழைக்கிற போதுதான் நம்மளோட திறமை பிரகாசிக்கும் அப்படின்னு ஆறுதல் சொல்லுச்சு. பிறகு ராஜாவை நோக்கி, பப்புவுக்கு புதிய மை நிரப்பு ராஜா அப்படின்னு சொன்னது. ராஜா சுட்டி சொன்னதை கேட்டு பப்புவுக்கு புதிய மை நிரப்பி கொடுத்தான். அந்த நாள் முதல்ல இருந்து பப்பு பேனா சோம்பேறித்தனத்தை விட்டொழிச்சு சுட்டி பென்சில போலவே சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சுச்சு.
ராஜாவோட நோட்புக் பக்கங்கள் எல்லாம் அழகான நீலமையால நிறைஞ்சிச்சு. ராஜாவும் சந்தோஷமானான். குட்டீஸ், இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்னன்னா, ஒரு பேனாவுக்கு கூட சோம்பேறித்தனம் கூடாதுன்னா நம்ம மாதிரியான மனிதர்களுக்கும் இன்னும் கூடாது. சோம்பேறித்தனம் நம்ம திறமைய மறைச்சிடும். உழைப்பு, பயிற்சி, முயற்சி இதுதான் நம்ம முன்னேற்றம். அடுத்த கதையில சந்திக்கலாம் குட்டீஸ். டாடா.